DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இன்றைய தினம் வந்து உத்தமபாளையம் கம்பம் பள்ளத்தாக்கு சுற்று வட்டார பகுதியில் நஞ்சை நில பாதிப்புகளை வந்து விவசாய 10 மாவட்ட விவசாயிகள் சங்கத்திலிருந்து மரியாதைக்குரிய ஐயா வந்து PTR Vijayarajan அவர்களுடைய தலைமையில் ஒரு குழு இன்னைக்கு வந்து பார்வையிட வந்திருக்காங்க. அந்த பார்வையிட்டு இந்த பாதிப்பான நெல் வயல்களுக்கும் நெற்கதிர்களுக்கும் இழப்பீடு வழங்கக்கூடிய அரசுக்கு கோரிக்கை வைக்கிறதும், அடுத்தபடியாக வந்து தஞ்சை டெல்டா மாவட்டங்களில் வந்து அரசு சார்பாக வந்து கொள்முதல் மையம் வச்சுக்கிற மாதிரியும், இந்த மழைக்காலங்களில் வந்து இந்த நெல் அறுவடை செஞ்சால் அதை பாதுகாக்கிறதுக்கான நெற்களஞ்சியம் கூடம் வந்து வச்சு அது ஒரு கோரிக்கையும், அதுக்கு அடுத்தபடியாக வந்து பொதுப்பணித்துறையினர் மழைக்காலங்கள் வருவதற்கு முன்னாடி வந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றதோ இல்லை வந்து உடப்புகளோ இல்லை வந்து வயல் அந்த ஆறு வாய்க்காலில் வந்து இருக்கிற தடுப்புகளை வந்து எடுக்கலை, இதனால வந்து இந்த பாதிப்பு வரும்னு சொல்லி தமிழக அரசுக்கு வந்து கோரிக்கை கொடுக்க போகிறதா ஐயா விஜயராஜன் ஐயா சொல்லியிருக்காங்க. அந்த கோரிக்கையும் அவர் வந்து அரசுக்கு மீண்டும் வந்து நாலஞ்சு கோரிக்கை வைக்கிறாரு. அந்த கோரிக்கை என்னன்னு சொல்லி தொடர்ந்து நம்ம நிகழ்வுல காணலாம். நன்றி.
பாருங்க.
இது கையில் ஐயா வச்சுக்கட்டுமா?
இல்லை இல்லை, அவங்களா நீங்களா பேசுங்க. இந்த கருத்து இந்த மாதிரி போயிருக்கு அப்படின்ற மாதிரி பேசுங்க.
ரொம்ப ரொம்ப பாதிப்பாக இருக்குங்கய்யா.
இது மழைனால வயலில் தண்ணி வந்து ஏறி அறுவடைக்கு பருவத்தில் இருந்த நெல் பயிர்கள் சாஞ்சு ஈரப்படுத்தி தண்ணியில் மூழ்கி ஈரமாக இருக்குது. அதனால்
மறுபடியும் முளைக்குது இது.
ஆ ரைட், அவ்வளோ போதும் போதும்.
4-5 நாள் ஆச்சுன்னா முளைக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
ஜீவனே முன்னாடி போ.
பொறுப்பா எனக்கு செட் ஆகலை.
நீங்கள் ரெடின்னு சொல்லும்போது சொல்லுங்கள்.
ஆ சரி, ஜீவா வச்சுட்டியா?
ம்.
ஆ
ஆ.
இன்னும் கொஞ்சம் மேலே எத்தனை.
ம்.
ம்.
ஐயா சொல்லுங்க.
கம்பம் பள்ளத்தாக்கில் 14,700 ஏக்கர் வந்து நெல் விவசாயம் இருக்குது. நாங்கள் அரசு அங்கீகாரம் பெற்ற சங்கம் ஒரு 10 சங்கம், கூடலூர்லேருந்து பிசிப்பட்டி வரைக்கும்.
ம்
என் பேர் விஜயராஜன், நான் கருங்காட்டாங்குளம் பகுதி தலைவர். ஐயா வந்து பாளையம் பகுதி தலைவர், அவர் ராஜா வந்து சின்னமனூர் பகுதி தலைவர், மித்த தலைவர் எல்லாமும் இங்கே இருக்காங்க.
தம்பி கொஞ்சம் தம்பி இடது இடது ஆ ரைட்.
இப்போ நாங்கள் இந்த ஆண்டு வந்து ஜூன் 1 தண்ணி பெரியார் அணையிலேருந்து திறக்கப்பட்டது. உடனே நாங்கள் வந்து விவசாய பணிகள் ஆரம்பித்தோம். இப்போ வந்து அறுவடை நேரத்தில் இருக்கும்போது திடீர் கனமழையால் பயிர்கள் வந்து சேதமடைந்தன. நிறைய இதில் வந்து வயலில் தண்ணி ஏறி அறுவடைக்கு ரெடியாக இருந்த பயிர்கள் வந்து சாஞ்சு நெல் பயிர்கள் ஈரமாகி சில இது முளைக்க ஆரம்பித்து ஒரு 3ல் 1 பங்குக்கு மிகப்பெரிய சேதம் அடைந்திருக்கு. அதனால் நாங்கள் இந்த 10 சங்கமும் இன்றைக்கி கூட்டம் போட்டு தீர்மானம் போட்டு அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கையை அனுப்ப போகிறோம். அதில் 3 இது மெயினாக கேட்குறோம். ஒன்று, பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு மானியம் தர்றதாக நிவாரணம் தர்றதுக்காக ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ரெண்டாவது வந்து நெல் விலை வந்து ரொம்ப குறைஞ்சிட்டு வருது. வியாபாரிகள் வந்து ரொம்ப விலையை குறைக்கிறாங்க. இந்த மழை சீசனில் வந்து எங்களால் ரொம்ப நாள் வச்சிருக்க முடியாது. அதனால் அரசாங்கத்தை வந்து நெல் கொள்முதல் நிலையத்தை ஆரம்பிக்க கேட்டிருக்கோம். அது விரைவில் ஆரம்பித்து கொஞ்சம் தஞ்சாவூர் டெல்டா மாவட்டத்தில் இந்த ஈரப்பதத்துக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணுற மாதிரி நம்மளுக்கும் இந்த மழை காலத்தில் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணி கொஞ்சம் ஈரப்பதம் ரொம்ப பார்க்காம உடனடியாக கொள்முதல் செய்கிறதுக்கு கேட்குறோம். மூன்றாவது ஒரு முக்கியமான காரணம் வந்து அடிக்கடி சேதம் அடைகிறதுக்கு வந்து பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை வந்து கண்மாய்களையும் வாய்க்கால்களையும் சரியாக பராமரிக்கிறது இல்லை. நீங்கள் நிறையா இது பார்த்தீங்கன்னா இப்போ மெயின் ரோடு பக்கத்துலேயே வாய்க்காலில் இருக்கான்னு காமிக்கிறேன். அது ஒழுங்காக தூர் வராமல் இருக்கிறதுனால தண்ணி ஈஸியாக போக மாட்டேங்குது. அதனால் இந்த மழை காலத்தில் வந்து தண்ணி வாய்க்காலில் ஃபுல்லாக ரொம்பி கரையை மீறி வந்து வயலுக்குள்ளே வந்துடுது. அது ஒழுங்காக வேலை செஞ்சுருந்தால் வந்து இவ்வளோ சேதம் இருக்காது. அது நம்ம பகுதியில் மித்த பகுதி தஞ்சாவூர் பகுதியில் மதுரையிலலாம் வந்து பொதுப்பணித்துறையே பிரதான வாய்க்கால்கள்லாம் தூர் வாருது, அந்த பணிகள் அவங்க செய்வாங்க. ஆனால் நம்ம பகுதியில் வந்து செய்யாமல் விவசாயிகளே செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. எங்களால் ஓரளவுக்கு தான் செய்ய முடியும். நம்ம எல்லோரும் விவசாயிகிட்ட இருந்து ஒரு ஏக்கருக்கு இவ்வளோன்னு வாங்கி நம்ம வேலை செய்கிறோம். பட் பொதுப்பணித்துறை வந்து நீர்வளத்துறை ரொம்ப நாளாக வந்து இந்த பகுதியில் வந்து வாய்க்கால்களிலையும் குளத்துலையும் எந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க்கும் பண்ணாமல் இருக்கிறது தான் ஒரு முக்கியமான காரணம். வந்து தண்ணீர் வந்து வயலுக்குள்ளே வந்து பெருக்கிறது. இப்போ நேற்று கூட வந்து சின்னமனூர் பக்கத்தில் இருக்கிற குளம் செங்குளத்தில் தண்ணி நம்பிருச்சுன்னு வந்து வயலுக்குள்ளே தண்ணி விடுங்கன்னு கேட்குறாங்க. அது எப்படி ஏற்கனவே பயிர் சாஞ்சி இருக்கிற இடத்துல எப்படி போய் வயலுக்குள்ளே தண்ணி விட முடியும்? அது மறுகாலம் இது வாய்க்கால்லாம் சரியாக தூர்வாரி இருந்தாங்கன்னா அந்த உபரி தண்ணியெல்லாம் நேராக வந்து ஆற்றுக்கு போயிருக்கும். அது போகாமல் எல்லாத்தையும் வயலுக்குள்ளே விடுறதுனால தான் வந்து அதிக சேதம் அடையுது. அதனால் இந்த மூணு இதை வந்து நாங்கள் தீர்மானம் போட்டு அரசாங்கத்துக்கு அனுப்ப போகிறோம். ஒன்று வந்து நஷ்டமடைந்த விவசாயத்துக்கு ஏதாவது ஒரு மானியம் கொடுக்க சொல்லி கோரி, ரெண்டாவது நெல் கொள்முதல் சீக்கிரமாக ஆரம்பித்து கொஞ்சம் ஈரப்பதத்தை ரிலாக்ஸ் பண்ணி அதை சீக்கிரம் வாங்க சொல்கிறது. மூணாவது வந்து நீர்வளத்துறை வந்து ஒரு பர்மனெண்ட் இதுக்கு வந்து வாய்க்கால்கள்லாம் ரொம்ப நாள் பணி செய்யாததை வந்து ஒழுங்காக மெயின்டெனன்ஸ் பண்ணி தண்ணி வந்து ஃப்ரீயாக போகிறதுக்கு அந்த தகுந்த மாதிரி வேலை செய்கிறதுக்கு நாங்கள் கேட்க கொள்ள போகிறோம். இந்த மனு ரெடி ஆனது கூட தீர்மானம் போட்டு ரெடி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு காப்பியும் கொடுக்கும்.
ஐயா இப்போ வந்து பொறுங்க,
இப்போ ஏக்கருக்கு இழப்பீடு எவ்வளோ கேட்குறீங்க?
அது இனிமேல் தான் நாங்கள் பேசி முடிவு பண்ணோம். இழப்பீடு எவ்வளோன்னு நாங்கள் இது பண்ணல. இப்போ 10 சங்கத்தில் எல்லா தலைவரும் வந்திருக்காங்க. நாங்கள் வந்து ஒன்று சேர்ந்து பேசி ஒவ்வொரு பகுதியில் என்ன சேதம் ஆயிருக்கு எல்லாம் ஆய்வு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் இது சொல்லுவோம். இது ஏற்கனவே நாங்கள் இது முடிவு செய்யலை.
இப்போ எவ்வளோ சேதாரம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க?
ஒரு 30% மேலே ஏற்பட்டுருன்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் இப்போ எல்லாரையும் சேர்ந்து பேசினா தான் அது கரெக்ட் அமௌண்ட்டு தெரியும்.
இப்போ ஒவ்வொரு வடகிழக்கு பருவமழையும் இந்த முதல் போகம் வந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்குது கம்பம் பள்ளத்தாக்கு பகுதி. அதனால் விவசாயிகள் வந்து பயிர் காப்பீடு அப்படின்ற முறையில் எந்த மாதிரி கையாண்டுருக்கு?
இல்லை, இப்போ என்னன்னா சில சமயம் வந்து பயிர் காப்பீடு செஞ்சுருக்கோம். ஆனால் இந்த மாதிரி சேதம் வரும்போது அதை போய் கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் விவசாயிகளுக்கு வந்து இந்த பயிர் காப்பீட்டு மேலே ஒரு நம்பிக்கை இல்லை. அது ஒரு வருஷத்தில் அது சென்ட்ரல் கவர்மெண்ட் இது வந்து காப்பீடு சொல்லி எல்லாத்தையும் வாங்க சொன்னாங்க. நாங்கள் எல்லோரும் வாங்கினோம். அன்றைக்கி பாதிப்பு இருக்கும்போது அப்ளிகேஷன் போட்டால் இங்கே லோக்கலில் ரெவன்யூ ஆஃபீஸில் வாங்கிட்டு அது சென்னை கூட அனுப்பலை. அப்புறம் எப்படி காப்பீடு தருவாங்க? அது வந்து ஒரு ஏமாற்று தெரியுது. அதனால் அதுலேருந்து யாரும் அதை நம்பி வாங்க மாட்டேங்கிறாங்க.
சரி சரி,
இதில் இப்போ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அமைச்சர் வந்து இந்த பகுதியில் வந்து இவ்வளவு சேதாரம் ஏற்பட்டிருக்கு, யாருமே எந்த ஒரு ஆய்வும் பண்ணாமல் இருக்கிறாங்க. அது ஒரு ஐயாவுடைய இது.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு எம்பி போய் பார்த்ததா சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மாவட்டத்தில் எந்த அமைச்சரும் இல்லை. அதனால் நம்மளுக்கு தெரிஞ்சு யாரும் நேராக வந்து சந்திச்ச மாதிரி தெரியல. இன்னொரு பிரச்சனை என்னன்னா, நம்ம கம்பம் பள்ளத்தாக்கு தேனி மாவட்டத்தில் நம்ம ஒரு 15,000 ஏக்கர் தான். அது அரசாங்கம் பார்க்கும்போது இது சிறு இதாக தெரியுது. ஏன்னா தஞ்சாவூர் டெல்டா பகுதியில் 15 லட்சம் ஹெக்டேருக்கு மேலே இருக்குது. அதனால் அங்கே பாதிப்பு இருக்கும்போது எல்லாரும் அதை பார்க்குறாங்களே தவிர நம்ம இதை வந்து ஒரு சின்ன இதாக பார்க்குறதுனால அதுக்குள்ள கவனம் செலுத்துறது. நீர்வளத்துறையிலேருந்து எல்லா அதிகாரிகளும் வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு கவனம் செலுத்துறது
சரி சரி.
இருந்தார்ல. அவரும் இங்கேயும் சுப்பிரமணியம் இருந்தபோது 6 கோடி ரூபாய் 7 கோடி ரூபாய் வேர்ல்ட் பேங்க்கில் வந்து தூர்வாரம் இல்லைன்னு சொல்லி வாங்கிட்டு ஒரு வேலையும் பண்ணலை. கடைசியாக இவங்க வீட்டில் வந்து காலைல வந்து ஐயோ எங்களை விட்டு இவர் எல்லா அதிகாரமும் இது எவிடன்ஸ் வாங்கி வச்சுருக்காரு, எங்களை இது பண்ணாதீங்கன்னு சரி தொலைஞ்சு போகுதுன்னு விட்டதுனால இந்த மாதிரியே பண்ணுறாங்க. இந்த பணத்தை பூரா சாப்பிட்டுட்டு ஒழுங்காக வேலை செய்கிறது இல்லை.
ஐயா, அதே போல் வந்து குளங்களில் வந்துட்டு விவசாய கழிவுகளை அதிகமாக கொட்டுறாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
இப்போ இந்த வாய்க்காலில் நாங்கள் இந்த பாளையம்புரம் வாய்க்கால் சுருளிப்பட்டியிலேருந்து ஆரம்பித்து கரண்டாங்குளம் வரைக்கும் 13.6 கிலோமீட்டர். இதில் வழியில் இருக்க எல்லா கிராமமும் ராயம்பட்டி, அணைப்பட்டி, காமையகவுண்டன்பட்டி, இது எல்லா இதுலேயும் வந்து கழிவு நீர், குப்பை ரெண்டையும் வந்து வாய்க்காலில் கொட்டிடுறாங்க. இது நம்ம இப்போ அவங்க சைட்லேயும் அந்த பக்கம் கம்பத்துலேருந்து வர எல்லா ஊர்லேயும் அதே பிரச்சனை.
இழுத்துட்டு
சுரேந்திரத்தை வாங்கி பேட்டி வாங்கிக்கலாம்.
நாங்களும் நிறைய தடவை கலெக்டருக்கும் பெட்டிஷன் போட்டு இந்த மாதிரி அவங்க வந்து ஏடி டவுன் பஞ்சாயத்துக்கு ஒரு இது அனுப்புகிறாங்க, ஒரு பதிலும் இல்லை.
சுரேந்திர
இந்த இதெல்லாம் வர்றதுனால உள்ளே போய் வேலை ஆள் செய்கிறதுக்கே கஷ்டம். இப்போ நாங்கள் ஒரு வருஷமும் வந்து ஹிட்டாச்சி வச்சு தான் சுத்தம் பண்ண வேண்டியிருக்கு. ரெண்டாவது, பொதுமக்கள் வந்து எல்லாம் சாயங்காலம் தண்ணி அடிச்சுட்டு பாட்டில் உள்ளே தூக்கி போடுறாங்க. அது கிளாஸாக இருக்குது, உள்ளே இறங்கி வேலை செய்கிறது கூட கஷ்டமாக இருக்குது.
இப்போ அது போக இங்கே கோழி கழுவு அதிகமாக போட்டு விட்டுருக்கோம்.
அதே போல் இல்லை, அதே போல் வந்துட்டு வாய்க்கால் குளங்களுக்கு வரக்கூடிய ட்ரைனேஜ்லாம் உள்ளே கலக்குறாங்கல்ல, அதில் பூராமே வந்து பிளாஸ்டிக் கழிவுகள் அதிகமாக வந்து தான் குளத்துல தேங்குது. அதுக்கு ஏதாவது நடவடிக்கை?
கண்டிப்பாக இப்போ நீங்கள் அந்த குளத்து என்ட்ரன்ஸை பார்த்தீங்கன்னா பூரா பிளாஸ்டிக் கழிவுகள். இப்போ அது இல்லாமல் இங்கே அணைப்பட்டி பக்கத்தில் ஒரு வரட்டாரை தாண்டறதுக்கு ஒரு சைஃபன் இருக்குது. அந்த வரட்டாரை தாண்டறதுக்கு 30 அடிக்கு ஒரு கிணறு தோண்டி அதுக்கு அடியில் இது போட்டு மேலே வந்து தான் வருது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைஃபன் கிணறுல பார்த்தீங்கன்னா பூரா பிளாஸ்டிக் குப்பை, வாழைத்தண்டு, சில சமயம் வந்து இறந்து போன கன்றுக்குட்டி இதெல்லாம் கூட இதில் வாய்க்காலில் போட்டுடுறாங்க.
ம். பைப்பில்.
அதெல்லாம் நம்ம சுத்தம் பண்ண வேண்டியிருக்கு. அது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை. அது இப்போ கூட பார்த்தீங்கன்னா சுருளிப்பட்டியில் அது சரியாக இப்போ நாங்கள் வந்து அங்கே ஒரு செவுரு கட்டணும்னு 3 வருஷமாக இது பண்ணிகிட்ருக்கோம்.
இதில் வந்து அந்த
ஒவ்வொருத்தரையும் வெள்ளம் வரும்போது கரையை அரைச்சிட்டு போயிடுது. இப்போ இவங்க தோட்டத்துக்கு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடிக்கு பூரா இது அடிச்சது தோட்டத்துக்குள்ளே தண்ணி வந்துருச்சு. அது வந்து இவங்க வேலை செய்ய சொன்னால் சும்மா மணல் மூட்டையை போட்டு சரி பண்ணுறாங்க. அது அவங்களும் பண்ணல, சொந்தத்தில் செய்ய சொல்கிறாங்க. அப்போ பொதுப்பணித்துறை என்ன செய்யுதுன்னே தெரியல. இப்போ அதனால அந்த என்ட்ரன்ஸில் போய் பார்த்தீங்கன்னா ஆற்றுலேருந்து டைரெக்டாக வர்றதுனால ஆற்றுல விழுந்த மரம், இந்த நீங்கள் சொல்கிற அந்த குப்பையெல்லாம் அடிக்கடி போய் இந்த குப்பையை பூரா சுத்தம் பண்ண வேண்டியிருக்கு. அதுதான் நம்ம தான் பண்ண வேண்டியிருக்கு. இருக்கிறது ஒரு லஸ்கர் அந்த ஏரியாவுக்கு, அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நாங்கள் தான் வந்து ஆள் அனுப்பி ஒவ்வொருத்தரையும் வேலை செய்ய வேண்டியிருக்கு.
ஐயா இப்போ இதில் வந்து அந்த செப்டி டேங்கில் வந்து கழிவு அள்ளிட்டு வராங்கல்ல, இதில் வந்து அவங்க ஒரு 5-6 இடம் வந்து உள்ளே வந்து அந்த ஓஸ் போட்டு எடுத்து விட்டாங்க. அது நம்ம ராமலிங்கம் இருக்கார்ல, ராமலிங்கம் 2 பேரும் கூட சண்டை போட்டாப்புல. அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்க. ஏன்னா மனித அதை அப்படியே செப்டி டேங்கை கொண்டு வந்து வயரை கொண்டு வந்து சாயந்தரம் 6 மணி மேலே ஆள் நேரத்தில் கொட்டுறாங்க.
உள்ள கொட்டி விட்டுறாங்க, ஆள் இல்லாத நேரம் உள்ள கொட்டி விடுறாங்க, உள்ள கொட்டி விடுறாங்க.
அது கவனிக்கும்.
பார்த்து பார்த்து பார்த்து.
அதுக்கு அந்த விவசாயிகள்ட்ட சொல்லி அவங்கள வந்து அதை தடுக்க
இப்போ ரெண்டாவது, இப்போ 2000ல் வந்து தமிழ்நாடு அரசு ஒரு சட்டம் கொண்டாந்துருக்காங்க, ஃபார்மர்ஸ் இரிகேஷன் மேனேஜ்மெண்ட் ஆக்டுன்னு நீர் பயிர்வோர் சங்கம்னு சொல்லி நாங்கள் தேர்ந்தெடுத்து எங்களுக்கு ஒரு அதிகாரம் கொடுக்குறாங்க. ஆனால் அது போய் அதில் வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம், நடவடிக்கை எடுக்கலாம்னு இருக்கு. ஆனால் நமக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஒருத்தரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆக்ஷன் இல்லை.
அந்த சட்டத்தையே அவங்க வந்து யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அதில் இருக்கிற இதை வந்து அதனால் நம்ம அதிகாரத்தை பயன்படுத்த முடியல. இப்போ அதில் வந்து நாங்கள் இந்த மாதிரி நீர்நிலைகள் யாராவது ஆக்கிரமம் பண்ணால் நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதுக்கு வந்து 2 வருஷம் வரைக்கும் தண்டனை இருக்குது, அது ஃபைன் அமௌண்ட் இருக்குது. அது நாங்கள் போய் கொடுத்தா நீங்கள் வந்து பிடபிள்யூ வந்து கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லுங்கிறாங்க. அவங்களும் வரதில்லை, நாங்களும் கொடுத்தா அது இப்போ நாங்கள் போய் யார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் பிரயோஜனம் இல்லை.
கண்டிப்பாக
நாங்கள் எல்லோரும் கலெக்டர் வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். அது இது இப்போ பொது நீர்வளத்துறைக்கு அமைச்சர் வரைக்கும் ஒரு பெட்டிஷன் போட்டால் அமைச்சர்கிட்ட இருந்து என்ஜினியரிங் சீஃப் சென்னைக்கு அனுப்புகிறாங்க, அவர் சிஇ மதுரைக்கு அனுப்புகிறாரு, அவர் எஸ்சிக்கு அனுப்புகிறாரு, எஸ்சிஇக்கு அனுப்புகிறாரு, அப்படியே கீழே அனுப்புகிறாங்களே தவிர 5 வருஷத்தில் எங்களுக்கு ஒரு ஒழுங்கான பதில் எதுக்குமே கிடைக்க மாட்டேங்குது.
ஆக்ஷன் சரி.